உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
இயக்குனர் ராஜமுருகன் உதவியாளர் எழில் பெரியவேலி டைரக்ஷனில் வர படம் பராரி. ஷான் ரோல்டன் மியூசிக் பண்ணியிருக்கார். ஹரிச்சந்தர், சங்கீதா கல்யாண் புதுமுகன் ஹீரோ ஹீரோயின் நடிக்கிறாங்க. செங்கல் சூளை தொழிலாளர் வாழ்க்கையை மையப்படுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜவேல் கிருஷ்ணா டைரக்ஷனில் பத்ம சதீஷ் மியூசிக் வர படம் தூவல். இது ஒரு கிராமிய கதை. நடிகர் saranraj தயாரித்து இயக்கியிருக்கும் படம் குப்பன். எஸ்ஜி இலை மியூசிக் பண்ணியிருக்கார். saranraj மகன் தேவ் saranraj ஹீரோவாக இது அறிமுகமாகிறார். saranrajும் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை அப்படின்னு வழக்கம் போல் saranraj சொல்லியிருக்கார். துருவங்கள் 16 இயக்குனர் கார்த்திக் நரேன் டைரக்ஷனில் வர படம் நிறங்கள் 3. ஜேக்கப் விஜய் மியூசிக் பண்ணியிருக்கார். adharva, sarathkumar, Rahman ஆகியோரோடு அம்மு அபிராமி நடிச்சிருக்கார். இது ஒரு ஹைபர்லிங்க் த்ரில்லர் படம் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். துருவங்கள் 16 பிறகு வந்த கார்த்திக் நரேனுடைய படங்கள் பெரிய வெற்றி பெறல. அந்த குறை இந்த படம் போக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் சின்ன பட்ஜெட் படம் மட்டும் தான் வருது. இந்த படம் எல்லாமே 22/11/24 வெள்ளிக்கிழமை வெளியாகுது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.